I welcome you to learn English. இங்கே தமிழில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே சில வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அந்த வார்த்தைகளை வச்சு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ இது ஒரு பூங்கா அப்படிங்கிறது, இந்த பூங்கா அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? பார்க். இது அப்படிங்கிறதுக்கு திஸ், இல்லைன்னா it. It is a park, this is a park. அடுத்த வார்த்தை டெய்லி. இது தினமும் மாலை நாலு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். Daily four P M to nine P M. இதை சென்டென்ஸுக்கு கொண்டு வரணும். திறக்கிறதுக்கு இங்கிலீஷில் ஓப்பன். அப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? This park, இந்த பார்க், ஓப்பன்ஸ், வேர்ப் ரெண்டாவது வருது பாருங்க. This park அப்படிங்கிறது subject. This park opens daily from four P M to nine P M. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. இதே வாக்கியத்தை வேற மாதிரியும் சொல்லி பார்ப்போம். The opening hours or time, the opening time of this park is daily four P M to nine P M. So ஒரே விஷயத்தை வேறு டைப்பில் நம்ம சென்டென்ஸில் ஃப்ரேம் பண்ணியாச்சு. அடுத்தது பாருங்களேன், எவ்ரி ஒன் அப்படிங்கிற வார்த்தை நான் கொடுத்துருக்கேன். Not only children but every one likes this park very much. இந்த மாதிரி வாக்கியத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் நிறைய ரீடிங் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கணும். நிறைய ரீடிங் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப அந்த சென்டென்சஸோடைய ஸ்ட்ரக்சர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். Not only அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும். Not only children but also elders. மேலே இருக்கிறதுல not only children but every one அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகே, இதே வாக்கியம் இதே அர்த்தத்தை வேற மாதிரி சொல்லியிருக்கோம் பாருங்க கடைசி சென்டென்ஸில். All like this park very much, not only children. So ஒரு விஷயத்தை வேற வேற மாதிரி எப்படி நம்ம தமிழில் பேசுகிறோம், தமிழ் வாக்கியத்தில் பேசுகிறோம், அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லையும் நம்ம பேசலாம். ஸோ இதுக்கு நிறைய இங்கிலீஷ் வாக்கியங்களுடைய அமைப்புகள் தெரிஞ்சிருந்தால் போதும். கண்டிப்பாக உங்களால் இந்த மாதிரி வேறு வேறு டைப்பில் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். அடுத்த வாக்கியம், இந்த பார்க்குக்கு நுழைவு கட்டணம் எதுவும் இல்லை. There is no entry fee for this park. இதே அர்த்தத்தை வேறு சென்டென்ஸில் சொல்லியிருக்கோம் பாருங்கள். கடைசி சென்டென்ஸ் பாருங்கள், no entry fee for this park. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். கிராமர் மிஸ்டேக் வரும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுல ஹெசிடேஷன் வரும். அதனால் கிராமர் மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்ல, நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறேன், அதை பேசுகிறேன், தென் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்குறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். பார்க் பற்றி பார்த்தோம். இப்போ லைப்ரரி. இது ஒரு நூலகம். இங்கே மேலே லைப்ரரி அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துருக்கேன். So this is a library. இது பிரதான சாலையில் அமைந்திருக்கிறது.
ஸோ பிரதான சாலை, அந்த பிரதான அப்படிங்கிறதுக்கு முக்கியமான அப்படின்ற அர்த்தம் இருக்குது. அப்போ மெயின் ரோடு, அவ்வளோதான். அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு லொக்கேட்டட், is in, இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம். This is a library. This library is in main road. This library is situated in main road. இந்த சிச்சுவேட்டட் அதுவும் சொல்லலாம் லொக்கேட்டடுக்கு பதிலாக. This is a big library. இந்த நூலகம் அரிதான புத்தகங்களை கொண்டிருக்கிறது. இப்போ அரிதானங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னு யோசிக்கணும் நீங்கள். இதுக்கு வெக்காபுலரி வேர்ட்ஸ் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய இங்கிலீஷ் சென்டென்சஸ் ரீட் பண்ணுறப்ப சில புது வார்த்தைகள் வரும். அப்போ நம்ம டிக்ஷனரி பார்ப்போம், ரெஃபர் பண்ணுவோம், அதை ஞாபகம் வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். சில வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், சரியான நேரத்தில் அந்த வார்த்தைகளை கொண்டு வரணும். இப்போ ரேர் அப்படிங்கிறது அரிதான அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. Okay, this is a big library. This library has rare books. Yesterday வீடியோவில், இந்த வீடியோவுக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன வீடியோவில் Has, have, had பற்றி பார்த்தோம். இதில் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மீனிங் Has அப்படிங்கிற வார்த்தை கொடுக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ இந்த லைப்ரரி அரிதான நூல்களை, அரிதான புத்தகங்களை கொண்டிருக்கிறது. அப்போ Has அந்த இடத்துல வரும். ஸோ இந்த மாதிரி தான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். There are rare books in this library, இந்த மாதிரியும் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ ஒரே அர்த்தத்தை வேறு வேறு டைப்லையும் சொல்லி பார்க்கணும். இப்போ அந்த பேராகிராஃப் பாருங்கள், அதில் இருக்கிற வாக்கியங்களை நம்ம இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டோம். This is a big library. This library has rare books. There are rare books in this library. We can இல்லைனா we get or borrow. We borrow books from this library to read இல்லைனா ஃபார் ரீடிங். நம்ம இதிலேருந்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கலாம். ஜெராக்ஸ் காப்பின்னு சொல்கிறத விட ஃபோட்டோ காப்பின்னு சொல்கிறது தான் கரெக்ட். ஓகே, நகல்கள், பிரதிகள். We can take photocopies of books. Okay, we can also get photocopies of books in this library. இப்போ வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணி இந்த பேராகிராஃபை நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். காலேஜ் அப்படின்னு தான் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்த வார்த்தை government. So this is a government college. This is a college அப்படின்னு சொல்லிட்டு this is a government college. This college has more experienced teaching staff.
There are more experienced teaching staff in this college. ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். இந்த செகண்ட் சென்டென்ஸும் தேர்ட் சென்டென்ஸும் ஒரே அர்த்தம் தான். பட் வேறு மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எழுதி பழகணும். Fourth sentence, experienced teaching staff are working in this college. ஒரே வாக்கியம், அதாவது ஒரே அர்த்தம், நாலு டைப்பில் நம்ம சொல்லியிருக்கோம். This is how you have to practice. ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிறணும், அந்த சென்டென்ஸை வேறு வேறு மாதிரி எப்படி சொல்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். College infrastructure is good. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்ன அப்படின்னு நீங்கள் டிக்ஷனரியில் ரெஃபர் பண்ணிவிட்டு இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே அர்த்தம், the infrastructure of this college is good. ஒரே மீனிங் தான் ரெண்டு சென்டென்ஸ்க்கும். லாஸ்ட் சென்டென்ஸ், கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்கு get. Students get more placement opportunities. வேலைவாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது மாணவர்களுக்கு. அதே சென்டென்ஸ் பாருங்க, அதே அர்த்தத்தில் வேற sentence. There are more placement opportunities for students. மாணவர்களுக்கு நிறைய பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறது. அந்த ஆர் அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கிறது அப்படிங்கிறத கொடுக்குது. பி வெர்ப் வீடியோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இந்த சேனலில். This government college gives கொடுக்குது more placement opportunities to students. இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சென்ட் ஒரு அர்த்தத்தை வேறு வேறு டைப்பில் நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, அந்த விஷயத்தை பற்றி ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் இக்னோர் பண்ணிவிட்டு சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷில் உங்களுடைய தாட்ஸை கன்வே பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.